இந்த மார்கழி மாதத்தை ஒரு வகையில் பார்த்தா பீடை மாதம்னு சொல்கிறாங்க. இது இன்னொரு சமயம் sadhguru சொன்ன மாதிரி ஆன்மீக ஈடுபாட்டுக்கு உகந்த மாதமாக சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதத்தை எப்படி balance பண்ணிக்கிறது, இதில் வந்து நடுநிலையாக அதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா உலக வாழ்க்கைக்கு வந்து புதுசு எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எது சரியான பார்வையாக இருக்க முடியும்?
இதுக்கு பீடைன்னு சொல்கிறதுக்கு அடிப்படை என்னன்னா, நான் அப்போவே சொன்ன மாதிரி சூரியனுடைய ஈர்ப்பு நம்ம உடலில் கீழ் நோக்கி செயல்படுது. எப்போ கீழ் நோக்கி செயல்படுதோ இப்போ நாம் எதனால் ஒரு புதுசாக ஆரம்பிக்கணும்னா அது நல்ல நேரம் கிடையாது. நம்ம சக்தி எப்போ மேல் நோக்கி செயல்படுதோ அப்போ தான் அது நல்லபடியாக நமக்கு நடக்கும். இதனால பீடைன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் எப்போ கீழ் நோக்கி செயல்படுதோ அப்போ நம்ம உடலில் ஒரு ஸ்திரமான நிலை, ஒரு உறுதியான நிலை, சமநிலை கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் அதனால தான் லௌகிக்கத்தில் செய்கிற செயல் எல்லாமே நாம் விட்டுட்டு நாம் ஆன்மீக செயல் செஞ்சுக்கணும். எதுக்குன்னா நமக்குள்ளே இந்த சமநிலை கொண்டு வரணும், ஒரு உறுதி கொண்டு வரணும். நம்ம உடலில், நம்ம உடல் சக்தியில், உயிர் சக்தியில், நம்ம மனநிலையில் தேவையான சமநிலை இல்லைன்னா நமக்கு எல்லாமே பீடை ஆகிடும், வாழ்க்கையே பீடை ஆகிடும். இதனால இது கொண்டு வரணும். இந்த சூழ்நிலையில், சக்தி சூழ்நிலையில் ஒரு பிடிப்பு இருக்கிறதுனால அப்போ போய் அதுக்கு எதிர்மறையாக செயல்ற முயற்சி பண்ணாமல் அது கூட சேர்ந்து செய்கிறது நல்லதுன்ற ஒரு ஒரு அறிவு அதை உபயோகப்படுத்த கட்டாயமாக நல்லா தான் இருக்கும். அது நாம் ஒரு மூட நம்பிக்கையை வச்சுக்க தேவையில்லை. இது விஞ்ஞானத்தில் இப்போ நல்லா சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு விதை வச்சிங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு வருடத்தில் ஒரு ஒரு மாதத்துலேயும் தனியாக வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்லோவாக வளரும். என்னத்துக்குன்னா ஈர்ப்பு சக்தி கீழ் நோக்கி அதிகமாக செயல்படுறதுனால. இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம உயிர் சக்தியே கொஞ்சம் கீழ் நோக்கி செயல்படும். அதனால லௌகிக்கத்துக்கு சம்மந்தப்பட்டது எங்கே நாம் உற்சாகமாக செய்யணுமோ அது எல்லாமே விட்டுட்டு நாம் கொஞ்சம் சமநிலை கொண்டு வர்றதுக்காக தேவையான செயல் செய்யணுன்ற நோக்கம். இது விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்கின ஒரு தன்மை. ஆனால் கலாச்சாரத்தில் நாம் எப்படி உருவாக்கணும்னா, வெறும் விஞ்ஞானம்னு சொன்னால் யாரும் செய்ய முடியாது. அது ஒரு கொண்டாட்டமாக, அது ஒரு பயிற்சியாக பல விதமாக நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக நாம் எப்படி பண்ணிக்கணுன்றது ஒரு நல்லபடியாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.